அசத்தப் போவது ஏழாலையூர் இளைய இசைஞானி கமலஹாசன் வணக்கம் வணக்கம் எல்லோரும் என்னை என்று எண்ணி எண்ணி நீ பாதிராய் இது யார் வாடும் பாடன்று என்று எண்ணி எண்ணி நீ வாதுராய் இதை யார் வாடும் பாடன்று நீகிறாய் நான் அவள் வேற பாடல் அவள் தந்த மொழியல்லவா என்னை யார் என்று நீ வாக்கிறாய் இது யார் பாடும் பாடல் என்று நீ நீக்கிறாய் യാൾ വളന്താളം മലരോട് മലരാർ വളർന്നാളം എന്നൽ മനക്കോപിൽ ജലയ വളർന്നാളം മലരോട് മലരാർ വളർന്നാളം കണവിൽ

അവൾ ഉയർന്നിൽ കൊണ്ടതിലെ பாடும் பாடல் என்று நீ நன்றி மாஸ்டர் நீங்கள் நா കരു ദൈവം മേ കർബകമേ കാലവുന്ദൻ ബുദ്ധമേ ഗരുടെ ദൈവമേ കർബകമേ കാനവുന്ത உருதுணை யாரும் உள்ளதில்ல மந்தாய் உருதுணை யக உள்ளதில் அம்தாய் உனையந்தி வேறோ யாரோ எந்தாய் உருதுணை யகன் உள்ளதில்ல ி வேறோ யாரோ எந்த தெய்வமே கற்பகமே காண வேண்டும் பொற்படம் வாழ்வே அழுதிரல் வேண்டும் அன்னையே எந் மே வேண்டும் ஆனந்த வாழ்வே அழதிரல் வேண்டும் அன்னையே இவங்கிற வேண்டும் நாளும் புகழ் நாம் பாட வேண்டும் நாளும் புகழ் நாம் பாட வேண்டும் அருளல் வேண்டும் கருணை தெய்வமே கவ கன வேண்டும் புத்த கருணை தெய்வ மே ஆ അമ്മാവുങ്ങീയേ അബ്ബാവും നീ അൻകുടനെ ആദരിക്കും ദൈവം നീ അമ്മാവുന്നീ എന്നതാകാം കന്തം തായുഖം കണ്ടരിയോമേ മന ശാന്തി വിനിയതേമേ என்புதைய யாரும் இல்லையே எங்களு கோரன் யாரும் இல்லையே இதையறியாயோ முருவாவும் கருணை இல்லையோ முருவ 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 முருவா முருக முருவா அம்மாவும் அப்பாவும் மீ அன்புடனே ஆதரிக்கும் தெய்வமும் மீ அம்மாவும் நீனாய்களையும் கூட மனித முறையிலே பெற்ற பிள்ளைகோட் நல்லுறவாய் கூடி வாளு பூனை நாயங்கிலையும் கூட மனிதர் மடியிலே வெற்ற பிள்ளை போல நல்லுறவடி வாளுரே இயரும்பும் முன்படவில்ும் முன்படவில் இன்று காணுரே இரையறியாயோ முழுகாவும் கருணை இல்லையோ முழு മുഴുവ അമ്മാേ അൻപുടനെ ആകലികും ദൈവമുണ്ടിയേ അമ്മാവും നീരുതി திந்து பைரவி திந்து பைரவி ஐயா நீங்க ஒரு நாளைக்கு இந்த பால்வடியும் முகம் பால்வடியும் முகம் நினைந்து நினைந்த நெஞ்சம் பகவதம் முகம் காணுதே கண்ணா பால்வடியும் முகம் நினைந்து நினைந்த பரவதம் உனை காணுதே கண்ண அடுத்து அசத்த போவது ராஜேஸ்வரி அம்மா நான் சிவனுக்கு பாடுறேன் முதல்ல ஓகே கங்கை அணிந்தவா andor to nu vilasa sadengayanu padavino dara ningeeshwara nintar tunee ne sa பல நடராஜா செழுமைநாதனே பரமேஷா தில்லை அம்பல நடராஜா செழுமைநாதனை பரமேஷா அல்லல் தி தாண்டவா வாழம்பொங்கவா வளல் தி தாண்டவா ma va malambonga va tillai ambala nadaraja selmai nadane peranisha ingum அருள் மாபதி எங்கும் இன்பம்புளங்கவே அருள் மாபதி களிமையகளை வரந்தா வாவா வளம் பொங்கவா வலிமையகழ வரந்தா வா வா தில்லை அம்பல நடராஜா செழுமைநாதனே பரமேசா தில்லை அம்பல நடராஜா செழுமைநாதனே பரமேசா பலவித நாடும் கலைகும் பணிவுடன் உனையே துதி பாடும் பலவித நாடும் கலையேகும் பனிவுடன் உனையே துதி பாடும் பாண்டிய ராணி நேசா నలయిన వాస మంగ మాదియనవా కలయలంకార పాండియరాణి నీసే నలయిన వాస మంగ మాదియనవా తిళ్ళై అమ్మల నదరాజా சிலுமிநாதனே பரமேசா தில்லை அம்பல நடராஜா சிலுமிநாதனே பரமேசா தேங்க்யூ அருமையா பாடு நீங்க அடுத்து அசத்த போவது ஏழாலையூர் மூத்த இசை ஞானி ருக்மணி காந்தன் இது வந்து இதுவும் ஒரு பக்தி பாடல் தான் ஹிந்தோல ராகத்திலே அமைஞ்ச பாட்டு நல்ல நல்லதாக அது கற்பனை என்றாலும் கத்திலை என்றாலும் கற்பனை என்றாலும் கத்திலை என்றாலும் அந்த கற்பனை என்றாலும் கத்திலை என்றாலும் அந்த மரவி அற்புதமாகிய அருபெரும் சுடரே அற்புதமான அருபெரும் சுடரே அருமனை தே கடனே அருணவை தேடிடும் அருணையின் கடனே கற்பனை என்றாலும் கத்திலை என்றாலும் அஞ்சலி மரவி நிற்பதும் நடப்பதும் நின் செயலே நிற்பதும் நடப்பதும் நின் செய்யலாவளே நினைப்பதும் மிகழ்வதும் நின் செய்யதானே அப்பதெல்லாம் கனிமொழியாளே கற்பதெல்லாம் முந்தனே கனிவொழியாளே காண்பதெல்லாம் முந்தன் கம்பிழியா காண்பதெல்லாம் தாண்பெல்லாம் முந்தன் கண்பிழியா கற்பனை என்றாலும் கத்திலை என்றார் கண்ணு மரவே கண்ணனை மரவே கண்ணே மரவி கண்ணே மர அறிவே ിൽ നാൾ കണ്ടാലെ ഞും നെഞ്ചും തൈ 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 ഉൻ പേരെ കേട്ടേ തനിൽ നാണ്ടെ ഞാടും നെഞ്ചും തൈ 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 പിന്നെ മറൈൻ തൻ മറപ്പോ പിന്നെ മറൈൻ തന്നെ മറപ്പോ ുംറേം നെഞ്ചേ നീയകും നെഞ്ചേ എന്ന ആസൈ തനക്കേ കണ്ണാൽ നിറന്താടും എന്തെങ്കും തൈ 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 ിൽത്തണോറി മതി മാറി പൂച്ച വിളിപ്പാണലേ വിളയാടും കാതലിൽ മേലാടും എന്തെങ്കിലും തൈ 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 ഉൻ പേരെ കേ ും നെഞ്ചും തൈ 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 എന്നെ പ്രിരിന്തെങ്കേ എൻ പ്രിന്ത നെഞ്ചും തള്ളാതെ ഏനും വീതം നേർന്നത്വ ഏതം നേർന്നത്വ ഏകാദിനേ എന്നെ പ്രിരിന്ത കണ്ണീരിൽ അടും தை தை உன் பேரை கேட்டேன் தென்று தனில் நான் கண்டாலே அணும் நெஞ்சும் தை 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 உன் பேரை கேட்டேன் தென்று தனில் நான் கண்டாலே அணும் நெஞ்சும் தை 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 நன்றி வணக்கம் நல்ல பாடு நீங்கள் உலகெங்கும் வாழும் பெண்கள் 밤을구어보게